தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் மாநில மாநாட்டில் சிறப்பு அழைப்பாளராக தமிழக முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி கலந்து கொள்ள உள்ளதாக பேரமைப்பின் தலைவர் கொளத்தூர் ரவி தெரிவித்துள்ளார் மே 5ஆம் தேதி நடைபெறவுள்ள 42வது வணிகர் தினம் மற்றும் 7வது மாநில மாநாடு குறித்த ஆலோசனைக் கூட்டம் சென்னை அமைந்தகரையில் உள்ள தனியார் மண்டபத்தில் மத்திய சென்னை மாவட்டத்தின் சார்பில் நடைபெற்றது இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு தலைவர் கொளத்தூர் ரவி கலந்து கொண்டு மாநாடு குறித்து ஆலோசனை வழங்கினார் இந்த கூட்டத்தில் மத்திய சென்னை மாவட்ட தலைவர் செல்வநாயகம், செயலாளர் காளிமுத்து, பொருளாளர் ரகுபதி உள்ளிட்ட ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டனர் ஆலோசனைக் கூட்டத்தை தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய கொளத்தூர் ரவி, 42வது வணிகர் தின மற்றும் 7வது மாநில மாநாடு வணிகம் பாதுகாப்பு என்ற தலைப்பில் நடைபெற உள்ளதாகவும் 2 லட்சம் வணிகர்கள் கலந்து கொள்ள உள்ள இந்த மாநாட்டிற்கு சிறப்பு அழைப்பாளராக எதிர்க்கட்சித் தலைவரும் முன்னாள் முதல்வருமான எடப்பாடி பழனிசாமி கலந்து கொள்ள உள்ளதாக தெரிவித்தார்.
பேரமைப்பினுடைய 42வது வணிகர் தினம் 7வது மாநில மாநாடு சென்னை மறைமலை நகரில் மிக பிரம்மாண்டமாக நடைபெற இருக்கிறது. மாநாடு சிறு வணிகத்தை காப்பது, ஆளுநர் வர்த்தகத்தினுடைய அந்நிய முதலீடை எதிர்ப்பது எங்களுடைய மாநாட்டினுடைய முக்கிய தீர்மானமாக அமையும். மாநாட்டினுடைய தலைப்பு வணிகம் பாதுகாப்பு மாநாடு என்று நிர்வாகிகள் எல்லோரும் முடிவெடுத்து அறிவித்துள்ளோம். மாநாட்டிற்கு மிகப்பெரிய அளவில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை மாவட்டத்திலிருந்தும் மாவட்டத்தினுடைய மாவட்ட தலைவர்கள், மாநிலத்துடைய நிர்வாகிகள் பம்பரமாக சுழன்று வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். மாநாடு இந்த சிறு வணிகர்களுடைய எதிர்பார்ப்பு கண்டிப்பாக நிறைவேறும். எதிர்பார்ப்பை விட வணிகர்களுக்கு திருப்புமுனை மாநாடாக அந்த மாநாடு அமையும் என்பதை நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, மாநாட்டினுடைய முக்கிய தீர்மானங்கள் மாநாட்டில் பிரகடனம் செய்யும். மாநாட்டினுடைய மாவட்டத்தினுடைய தலைவர்களுக்கு மிக முக்கியத்துவம் கொடுத்து மாநாட்டினுடைய தீர்மானங்களை மாவட்டத்தினுடைய தலைவர்கள் வாசிப்பார்கள். ஏற்கனவே இந்த மத்திய மாநில அரசுக்கு மிகப்பெரிய அளவில் அழுத்தம் கொடுத்ததின் பேரில் ஒரு ராஜரத்னம் சென்னையில் இருக்கக்கூடிய எழும்பூரில் இருக்கிற ராஜரத்னம் ஸ்டேடியத்தில் கொட்டு மலையில் சென்னையினுடைய மண்டல தலைவர் தலைமையில் மிகப்பெரிய அளவில் அந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தினோம். ஆர்ப்பாட்டம் மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டது. அதனுடைய எழுச்சி காரணமாக வரக்கூடிய நாளைக்கு மறுநாள் மாநகராட்சியினுடைய உரிமம் பெறுவதில் பல குளறுபடிகள், சிக்கல்கள் இருந்தது. அதை தமிழக முதல்வருக்கு கோடிட்டு காமித்தோம். அதனுடைய முதற்கட்டமாக வரக்கூடிய 3/3/2025 அன்று ஜீவோ பாஸ் பண்ணி அது தீர்மானமாக வெளிவரப்படுது. நாங்கள் கொடுத்த கோரிக்கைகள் ஒரு நிறைவேற்றமாக இருந்தது. இந்த நேரத்தில் தமிழக முதல்வர்களுக்கு நன்றி கூறி பாராட்டுகிறோம்.
அது மட்டும் இல்லாமல் வணிகம் பாதுகாப்பு, வணிகத்தில் என்னென்ன சிக்கல் வருதுங்கிறத சொல்லணும்னா வணிகம்லாம் எளிதாக கொண்டு போகணும். இந்த அரசை அடியெடுத்து கொண்டு வைக்கக்கூடியதில் மிகப்பெரிய அளவில் பங்களிப்பாக வரியை ஈட்டி கொடுக்கக்கூடியது இந்த வணிகர்கள் தான். இந்த வணிகம் தான். இந்த வணிகம் இல்லைன்னா ரொம்ப கஷ்டப்படும். வணிகம் இல்லைன்னாச்சுன்னா பொதுமக்களும் பாதிப்பாங்க. நீங்களாம் பார்த்தீங்கன்னா தெரியும், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை ஊர்கள்லையும் மாவட்டத்திலையும் கிராமத்துலேயும் இருக்கக்கூடிய பஞ்சாயத்து முதற்கொண்டு பாருங்கள், வணிகர்கள் தான் இந்த பொதுமக்களோட இணைஞ்சு உறவாடி நல்ல நிலைகளை நல்லதை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அரசை விட அதிகமாக இன்றைக்கி செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன்னு சொன்னோம்னா இந்த வணிக அமைப்புகள் மட்டும்தான். யாருனாலும் கேட்டால் தெரியும். அது இல்லாமல் மக்களை டெய்லி சந்திக்கிறதுல இந்த வணிகர்கள் தான் முக்கியமாக இருப்பாங்க. ஒழுக்கத்திலே வணிகர்கள் தான் இருப்பாங்க. அரசியல்லாம் எடுத்துக்கிட்டு அரசியல் கட்சி சார்ந்தவங்களாக இருந்தீங்கன்னாச்சுன்னா தெரியும், மிகப்பெரிய அளவில் அது அன்னாடு அடிதடி பஞ்சாயத்து தான். உங்களுக்கெல்லாம் பணம் போன வருஷம் பார்த்தீங்கன்னா தாம்பரத்தில் ஒரு கொலை, ராயபுரத்தில் ஒரு கொலை, இங்கே பார்த்து திருவள்ளூர் நேற்று சண்டை, ஒவ்வொரு கடையிலும் பிரச்சனை. தமிழக முதல்வர் வந்து என்ன பண்ணணும், காவல்துறை கட்டுப்பாட்டில் வச்சுருக்கிறாங்க. இரும்புக்கரம் கொண்டு அழகாக அடக்கி மக்கள் பொதுமக்களுக்கும் வணிகர்களுக்கும் எந்த வித இடையூறு இல்லாமல் இருக்கணும். குறிப்பாக இன்னொன்று பார்த்தீங்கன்னா தெரியும், இவங்க அரசுக்கு பொறுப்பேற்ற உடனே எல்லா விவசாயிகளுக்கும் ஒரு கோரிக்கை ஒன்று வச்சுருந்தாங்க. விவசாயிகள் ஒரு கோரிக்கை வச்சுருந்தாங்க. என்னென்னு சொன்னாங்கன்னா, இலவசமாக மின்சாரம் கொடுங்க, இலவசமாக அந்த பம்பு செட்டு ஏற்பாடு பண்ணோம்னா மின்சாரம் கொடுங்கன்னு இருந்தாங்க. விவசாயம் செழித்தா மட்டும்தான் வணிகமும் செழிக்கும், அரசும் செழிக்கும். அதனால் அதெல்லாம் கருத்தில் கொண்டுக்கிட்டு அதை ஏற்பாடு பண்ணணும். இந்த டோல்கேட் ஒரு பெரிய பிரச்சனை மத்திய அரசால். மத்திய அரசு இந்த டோலுகள்லாம் என்ன பண்ணணும்னு சொன்னோம்னாச்சுன்னா, எப்படி மருத்துவத்துக்கு இலவசமாக வச்சுருக்காங்களோ, அரசு பெரிய அதிகாரிகள் ஒரு எம்எல்ஏ எம்பிக்கு எப்படி வச்சுருக்காங்களோ இலவசமாக, அதே மாதிரி அழுகும் பொருளாக இருக்கக்கூடிய காய்கறிக்கும் மாமிசத்துக்கும் மருந்து வகைகளுக்கும் இலவசமாக உடனே அந்த ஏற்பாடு பண்ணணும். அப்போ தான் என்ன ஆகும்னு சொன்னோம்னா அடுத்த கட்டத்துக்கு போகும். மக்களுக்கு ஏதோ ஒரு வழியில் இலவசம் கிடைக்குதுங்கிறதுனால நிறைய வரிகளை போட்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் இல்லாமல் அரசு பொதுமக்களையும் கவனிக்கணும், வணிகத்தையும் கவனிக்கணும், விவசாயம் கவனிக்கணும். கவனித்தா மட்டும்தான் நல்லாயிருக்கும். இந்த மாநாட்டுக்கு எடப்பாடியார் வராங்க. எடப்பாடியார் வர்றது மட்டும் இல்லாமல் மாநாடு இந்த வணிகர்களுக்கு ஒரு திருப்புமுனை மாநாடாக எங்களோட 7வது மாநில மாநாடு அமையுங்கிறத தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், ஆன்லைன் வர்த்தகம்.